அதிகாரம் தொண்ணூத்தி ஏழு மானம். இன்றியமையா சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். கட்டாயம் செய்ய வேண்டிய செயல்களாக இருந்தாலும் பெருமைக்கு குறைவானவற்றை செய்யக்கூடாது. சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். பெருமையையும் பேராற்றலையும் விரும்புபவர் புகழின் மானக்குறைவான செயல்களை செய்ய மாட்டார். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. வளம் பெருகும்போது பணிதலும் வளம் குறையும் போது பெருமிதமும் தேவை. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. மக்கள் தங்கள் உயர்ந்த நிலையிலிருந்து தாழ்நிலைக்கு வரும்பொழுது அவர் தலையில் விழுந்த முடிக்கு ஒப்பாக கருதப்படுவர். குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவர் குன்றி அணைய செய்யின். குண்டுமணி அளவு தவறு செய்தாலும் மலைபோல் உயர்ந்தவரும் தாழ்ந்தவராகவே கருதப்படுவர். புகழின்றால் புத்தேள் நாட்டு உய்யாதான் என்மற்று இகழ்வார்பின் சென்ற நிலை. மதிக்காதவரின் பின் மானங்கெட்டு செல்வதால் புகழ் வருமா? தேவர் உலகம் கிடைக்குமா? ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. மானம் கெட்டவன் பின்னடி போய் வாழ்வதை விட சாவதே மேல். மருந்தோமற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து. மானம் அழிந்த நிலையில் உடலை வளர்ப்பது உயிருக்கு மருந்தாகுமா? மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். மயிர் நீத்தால் கவரிமான் உயிர் வாழாது. அதேபோல் மானம் கெட்டவர் நல்ல பண்புடையவர் உயிர் வாழவே மாட்டார். இழிவரின் வாழாத மானமுடையார் ஒளி ஒளிதொழுது ஏத்தும் உலகு. இழிவு நேரும் பொருட்டு மானத்தை காக்க உயிரை விட்டவரை இந்த உலகம் ஒளிவிளக்கு ஏற்றி வியந்து போற்றும்.